ஒருத்தருக்கு என்ன ஆகும்னா ரொம்ப நொந்து போயிடுவாங்க மனசில், இந்த மாதிரி ஆயிட்டுமே, இப்படி யூஸ்லெஸ் ஆயிட்டுமே, வீட்டில் எல்லாருக்கும் பாரம் ஆயிட்டுமே. ஒரு குளிச்சுட்டு அவங்களே ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு டாய்லெட் நீட்ஸை பார்த்துட்டு வரதுக்கு ஃபர்ஸ்ட் கோல். சப்போஸ் எனக்கு கையில் தொந்தரவு இருக்குன்னா இந்த மாதிரி பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணால் பெட்டர் ஆகும். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr. K. Bhanu, நியூராலஜிஸ்ட், நரம்பியல் துறை நிபுணர். இன்று போன எபிசோடில் நம்ம stroke பக்கவாதத்தை பற்றி பார்த்தோம். இந்த வாட்டி அந்த மாதிரி வந்திருந்தால் அதை எப்படி சரி செய்யறது, ரீஹாபிலிட்டேஷன் பற்றி பார்க்கலாம். ஒருத்தருக்கு ரைட் சைடு வீக்னஸ் வந்துடுது அப்படின்னா அவங்களுக்கு ஒருத்தருக்கு பேச்சும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு ரைட் சைடில் இருக்கிறச்சு. ஏன்னா left side of the brain தான் speech as well as right side of the பாடியை கண்ட்ரோல் பண்ணும். சப்போஸ் ஒருத்தருக்கு லெஃப்ட் சைடு stroke இருந்ததுன்னா right side of the brain involvement இருக்கும். அவங்களுக்கு ஸ்பீச் அவ்வளோ பாதிப்பு இருக்காது, பேசுவாங்க, ஆனால் பேசுறது தன்மை கொஞ்சம் வித்தியாசப்படலாம். இது கை கால் ஒண்டி இல்லை, அவங்களுக்கு முழுங்கிறதுக்கு கஷ்டம் இருக்கலாம், பேசுறதுக்கு கஷ்டம் இருக்கலாம், எழுந்து நிற்கிறதுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறச்ச அவங்களுக்கு அந்த திருப்பி வராமல் இருக்கிறதுக்கு மருந்தோட இந்த இருக்கிற கஷ்டத்தை எப்படி குறைச்சிக்கிறது, எப்படி இம்ப்ரூவ் ஆகுது, எப்படி நார்மல் ஆகிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன சொல்லுவோம்னாக்கா, இவர் வந்துடுது கொஞ்சம் கூட கோஆப்ரேட்டே பண்ண மாட்டேங்கிறாரு, எப்போ தொட்டாலும் வலி, எனக்கு ஃபிசியோதெரப்பி வந்தால் திட்டி அனுப்பிச்சிடுறாரு அப்படிம்பாங்க. அவங்களுக்கு இருக்கிற தொந்தரவு அவங்க சொல்கிறாங்க. நம்ம தான் அதை கொஞ்சம் கோக்ஸ் பண்ணி வீட்டில் ஒரு குழந்தைக்கு ஏதாவது தொந்தரவு இருந்தால் நம்ம எப்படி அதை பாசத்தோடு அதை கூப்பிட்டு ஒரு சாப்பாடு ஊட்டி பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் இவங்களையும் பாசத்தோடு பார்த்துட்டு, இல்லைப்பா இந்த மாதிரி வந்துடுது, கொஞ்சம் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்கள், இதெல்லாம் பண்ணிட்டா கொஞ்சம் கை கால் நல்லாகும், அப்புறம் நீங்களே உங்கள் வேலையை பண்ணிக்கலாம், எங்களெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி விடணும். ப்ளஸ் அவங்களுக்கு வலி இருக்குன்னா அது ஏன் வலிங்கிறத கண்டுபிடிச்சி, ஒரு சமயம் என்ன ஆகுன்னா கை அப்படியே வச்சுட்டு இருப்பாங்களா, ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் வந்துடும், தூக்கினா ரொம்ப வலிக்கும், அதனால ஏன்னா தூக்காத தொடாத அப்படிம்பாங்க. அப்படி இருக்கிறச்ச அதுக்கேற்ற மருந்துகளை கொடுத்து அந்த வலியை குறைச்சிட்டு, ஸ்டிஃப்னஸ் இருந்தால் ஸ்டிஃப்னஸ் குறைக்க மருந்து கொடுத்தா, இல்லைன்னா ரொம்ப ஸ்டிஃபாக இருப்பாங்க, கையை நீட்ட கூட முடியாது, நீட்டினா வலி இருக்கும், அதனால என்கிட்டயே வராது, எனக்கு ஃபிசியோதெரப்பியே வேணாம், நான் பாட்டுக்கு இப்படியே இருந்துட்டு போகிறேன், என்னை விட்டுடுங்க அப்படிம்பாங்க. ஸோ அதுக்கும் மருந்து கொடுக்கலாம். ஒருத்தருக்கு என்ன ஆகும்னா ரொம்ப நொந்து போயிடுவாங்க மனசில், இந்த மாதிரி ஆயிட்டுமே, இப்படி யூஸ்லெஸ் ஆயிட்டுமே, வீட்டில் எல்லாருக்கும் பாரம் ஆயிட்டுமே. இப்போ அவரே ஒரு ஒர்க் பண்ணுறவர், அவர் பெட்டோடு ஆயிட்டாருன்னா அந்த ஃபேமிலிக்கு காசு சம்பளமும் ஒரு வரப்போகிறது இல்லை, காசும் இருக்க போகிறது இல்லை, ஃபிசியோதெரப்பி எல்லாமும் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்க போகிறது. பட் என்ன பண்ணுறது, கொஞ்சம் அதெல்லாத்தையும் ட்ரை பண்ணி நம்ம ஓவர் கம் பண்ணி அந்த சேலஞ்சஸை பண்ணி அவரை எழுப்பி நடக்க வைக்கணும். First goal is to stand. பெட்டில் இருக்கிறவரை எழுப்பி நிற்க வச்சு நடக்க வைக்கிறது. அது ஃபஸ்ட்டு sitting, next standing, then walking.
First goals will be அவர் வேலையை பண்ணிக்கிறதுக்கு. ஒருத்தர் எழுந்து, ஒரு ஆம்பளையானா எழுந்து ஷேவ் பண்ணிவிட்டு, ஒரு குளிச்சுட்டு, அவங்களே ட்ரெஸ் பண்ணிவிட்டு, ஒரு டாய்லெட் நீட்ஸை பார்த்துட்டு வரதுக்கு ஃபஸ்ட்டு கோல். அவங்களே சாப்பிட்றது, இதுதான் ஃபஸ்ட்டு கோல். அப்புறம் தான் நெக்ஸ்ட்டு தான் வேலைக்கு போகிறது, பேலன்ஸ் எல்லாம். இதுக்கு நம்ம நிறைய சப்போர்ட் பண்ணணும். ஃபிசியோதெரப்பி வேணும், நம்மளும் சப்போர்ட் பண்ணணும். ஃபிசியோதெரப்பி இருக்குது. ஃபிசியோதெரப்பி வந்து ஒரு மசிலை எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுன்னு சொல்லி தருவாங்க. இப்போ என் கை எப்படி இப்படி மூடி திறந்தால் கை மசில் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஆக்குபேஷன் தெரப்பிங்கிறது அது எப்படின்னா, இந்த மசிலை எடுத்து இது எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்லி தருவாங்க. சப்போஸ் எனக்கு கையில் தொந்தரவு இருக்குன்னா இந்த மாதிரி பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணால் பெட்டர் ஆகும் அப்படிங்கிறதையும் வச்சுட்டு சொல்கிறது தான் ஆக்குபேஷன் தெரப்பி அண்ட் ஃபிசியோதெரப்பி. இல்லை அப்படி இருக்குன்னா, கையில் தொந்தரவு இருக்குன்னா சரி இந்த பாட்டில் எடுத்துகிட்டு எப்படி தண்ணி குடிக்கிறது அப்படிங்கிறத சொல்லி தருவாங்க. விரும்பினா பிடிச்சிக்கிறது ஒண்டி கிடையாது. இது மாதிரி பல விதங்களான தெரப்பீஸ்லாம் இருக்குது. இப்போ வந்து நம்ம தெரப்பீஸில் ரொம்ப அட்வான்ஸ் ஆகிட்டோம். அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இல்லை, பட் நிறைய இடத்துல facilities are available in private as well as government. இவங்க அதை யூட்டிலைஸ் பண்ணிட்டு நல்லா ஆகிறத பார்க்கணும். டிப்ரெஷன் இருந்தால் டிப்ரெஷனுக்கும் மருந்து கொடுத்தோம்னாக்கா போஸ்ட் stroke டிப்ரெஷன் சொல்கிறோம், அதுக்கும் மருந்து கொடுத்தா அந்த டிப்ரெஷனும் குறையும், இவங்களும் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. கவுன்சிலிங் வேணும், பேஷண்ட் கொண்டு இல்லை ஃபேமிலிக்கே கவுன்சிலிங் வேணும். ஏன்னா ஃபேமிலி கெட் ஷேட்டர்ட். ஒரு நார்மலாக இருந்த ஒரு மனுஷன் சடனாக ஒரு பெட் ரிடன் ஆகிட்டாரு, நெக்ஸ்ட் 2 to 3 months இந்த மாதிரி இருக்க போகிறாருன்னா ஹோல் ஃபேமிலி வந்து டிஸ்டர்ப்ட் ஆகிடும். ஏன்னா ஒருத்தர் இவரை பார்த்துக்கணும், ஒவ்வொருத்தரும் வீட்டை பார்த்துக்கணுன்னா ஆள் நிறைய இருந்தால் தான் முடியும். இப்போ குழந்தைகள் நம்பர் குறைக்கிறச்ச ஹெல்ப்புக்கு ஆளும் ரொம்ப குறைஞ்சு போய்டுறது. ஸோ அசிஸ்டன்ஸ் டெஃபினட்டாக வேணும், எஸ்பெஷலி ஓல்டர் பீப்புளுக்கு நிச்சயமாக வேணும். வர இந்த பக்கவாத தொந்தரவை கம்மி பண்ணிக்கிறதுக்கு ஃபிசியோதெரப்பி வேணும், சைக்கலாஜிக்கல் தெரப்பி வேணும், ஆக்குபேஷன் தெரப்பி, ஸ்பீச் தெரப்பி, யாருக்கு என்ன வேணுமோ அது ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி பார்த்தா தான் இதெல்லாம் சரி பண்ணி அவங்களையும் நார்மல் ப்ரொடக்டிவ் இண்டிவிஜுவலாக பண்ணிக்க முடியும். வயசாகிடுத்து நான் வீட்டில் தானே இருக்க போகிறேன்னு எடுத்துக்கக்கூடாது. அவங்கவுங்க வேலையை அவங்க பண்ணுறதுக்கு இருக்கணும். நம்ம இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கு கற்றுண்டு அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கொள்ளணும். நம்ம பார்த்தோம் stroke வந்தாக்கா எவ்வளோ கஷ்டமாயிடுறது, எப்படி ஃபேமிலியே பாதிக்கப்படுறது, எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் ஆகிடுறது அப்படின்னு. என்னத்தினாலலாம் stroke வருதுங்கிறதையும் தெரிஞ்சிட்டோம், எப்படி ப்ரிவெண்ட் பண்ணுறதுங்கிறதையும் சொல்லியிருக்கேன். ரொம்ப அவசியமாக நீங்கள் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்துகிட்டு உங்களுக்கு stroke வராமல் ஹார்ட் அட்டாக் வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். என்னோடய டேக் ஹோம் மெசேஜ் இன்றைக்கி வந்து prevention is better than cure. So நீங்கள் வந்து உங்கள் உடலையும் மனதையும் ஜாகிரதையாக பார்த்துக்கொள்ள வேண்டும். Self care is the best care. Thank you. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.